என்ன ப்ரோ, நல்லா இருக்கியா?
எங்க நல்லா இருக்கிறது?
என்னாச்சு ப்ரோ?
எங்க பார்த்தாலும் பொல்யூஷனு, காற்று சுத்தம் இல்லை, விதை இல்லாத காய்ப்பழம்.
உணவுப் பொருள்கள் எல்லாம் கலப்படம், எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக் குப்பைங்க. என்ன சாப்பிடுறது, எங்கே போய் வாழனே தெரிலப்பா. அதானே சொல்ல வரேன்.
ஆமாம்,
என்ன பண்ணுறது, கண்டதெல்லாம் சாப்பிட்டா வியாதி தானே வரும். இப்போதான் வாயில நிறைய எல்லாம் வருது. நம்ம தானே கவனமாக இருக்கணும்.
அதான் ஊட்டி கொடைக்கானல் போய் பொல்யூஷன் இல்லாத ஏரியாவை பார்த்து இயற்கையோட சேர்ந்து வாழலான்னு இருக்கேன் ப்ரோ.
அதுக்கு எப்படி அவ்வளோ தூரம் போற? இருக்குது, நம்ம சென்னை பக்கத்துலேயே இருக்குது. நல்ல தண்ணி, பொல்யூஷன் இல்லாமல் நல்ல காற்று,
ஓ சூப்பரு.
இன்னும் நிறைய மரங்கள். அங்கே மாடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம், ஏன் ஏர் ஓட்டலாம், விவசாயம் பண்ணலாம். இது மாதிரி நல்ல இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிற மாதிரி இடம் இருக்குது.
சென்னை பக்கத்துல இருந்தா நல்லா தான் இருக்கும்.
இருக்கே.
அப்படியா? சென்னை பக்கத்துலயா? எங்க ப்ரோ இருக்கு?
நம்ம Krithik Homes ஓட mangrove ஃபார்ம்ஸே இருக்கே. கோயம்பேடுலேருந்து 45 நிமிஷத்துலேயே வந்துடலாம். வாங்க, எப்படி ஆர்கானிக் முறையில் வாழறதுன்னு பார்ப்போம். போய் பிரமிக்காதீங்க ப்ரோ, உள்ள வாங்க, ஒன்றும் இருக்கு.
என்ன ப்ரோ, நம்ம வரத்துக்குள்ளே எல்லாம் பில்டிங்லாம் கட்டிருக்காங்க, செடிலாம் நட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம் ப்ரோ, ஏற்கனவே நிறைய பேர் வந்துட்டாங்க, இன்னும் வந்துட்டும் இருக்காங்க ப்ரோ.
சூப்பர் ப்ரோ, வாங்க உள்ள போலாம்.
ப்ரோ இங்கே பாருங்க, சப்போட்டா இருக்கு.
ப்ரோ, இனிமே ஒரு ஜென்ரேஷன்லாம் விவசாயம் பண்ணி அந்த விதைகளை சாப்பிட்டாதான் மண்ணுக்கு நம்ம தான் நினைக்கிறேன்.
அதுதானே mangrove Farms இருக்கு.
அப்படியா?
ஃபார்மிங் கற்றுக் கொடுக்கறதுக்கும் சொல்லி தரத்துக்கும் தானே இருக்கு.
அப்படியா? ஓ சூப்பரு.
ஒன்றும் நிறைய இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
வாவ், சூப்பரா இருக்கே.
Krithik Homes Mangrove Farms premium lake view resort plots விவசாயத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் அவங்களே முக்கியத்துவம் தந்துக்கிறாங்க. மெயின்டெனன்ஸ் அவங்களே பார்த்துக்கிறாங்க ப்ரோ.
அப்படியா ப்ரோ? சூப்பர்.
திருவெங்காடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 3 கிலோமீட்டரில் mangrove Farms இருக்குது.
சிட்டிலேருந்து, அதாவது கோயம்பேடுலேருந்து 45 நிமிஷம் Krithik Homes Mangrove Farms premium lake view resort plots வந்து சேர்ந்துடலாம்.
நம்ம mangrove Farms வந்து 2 கிலோமீட்டரில் கேவி, அதாவது கேரளா ஸ்கூல் இருக்குது.
கிரீன்ஃபீல்ட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் நம்ம சைட்டுக்கு மிக அருகில் இருக்குங்க.
Mangrove Farms உங்களோட பிளாட்டை சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.
இந்த Krithik Homes Mangrove Farms premium lake view resorts இந்த ஸ்டேட் ஒட்டியே இருக்குது.
இந்த இடம் mangrove Farms. கோயம்பேட்டில இருந்து 45 நிமிஷத்துல இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. அதாவது திருவலங்காடு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இந்த இடம் 3 கிலோமீட்டர்ல, அது ஸ்டேட் ஹைவே பக்கத்துல இருக்குங்க. வீடு கட்டிக்கிட்டு செம்மையா ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு செம்ம இடம். ஆல்ரெடி இங்க 13 பேருக்கு மேல வந்துட்டாங்க. ரொம்ப பாதுகாப்பானது. சிசிடிவி கேமரா வேற பொருத்தப்பட்டு இருக்குது. இன்னும் இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்றதுக்கு செம்ம இடம் கிடைக்கவே கிடைக்காது. உடனே கால் பண்ணுங்க ப்ரோ. இருங்க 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 இருங்க. இதே போல இன்னும் ஃபார்ம் லேண்ட் குறிஞ்சி முல்லைன்னு ரெடியாக போகுது. இதுல நீங்க இன்வெஸ்டராகவும் உள்ள வரலாம். எங்களுக்கும் இன்வெஸ்டர் தேவைங்க. அதே நேரத்தில் குட் ஷேர் குட் ப்ராஃபிட். இப்போ கால் பண்ணுங்க பாஸ். Krithik Homes 9500000990.
Mangrove Farms உங்கள் பிளாட்டை நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணுங்க. Krithik Homes Mangrove Farms premium lake resort plots.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். உடனே உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. உடனே ஃபோன் பண்ணுறோம், புக் பண்ணுறோம், ரெசார்ட்டை கட்டுறோம், வந்து என்ஜாய் பண்ணுறோம்.